அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 14/6/2025 வைகாசி மாதத்தின் 31ஆம் நாள் சனிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் சரியான அளவில் முயற்சி செஞ்சோமா, சரியான முறைப்படி நம்ம வழிபாடு செஞ்சோமா அப்படின்னா இதில் ரெண்டுலேயும் ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கும். ஒன்று, முயற்சியை சரிவர செஞ்சுருக்க மாட்டோம். இல்லை அப்படின்னா வழிபாடுகளை நம்பிக்கையோடு செஞ்சுருக்க மாட்டோம். இது ரெண்டு தான் காரணமாக இருக்கும். இது ரெண்டையும் நம்ம சரியாக செஞ்சாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாமளே கண்டிப்பாக தீர்த்துக்க முடியும். இப்படி பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. சனிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறது மிகவும் விசேஷம். இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை இந்த முறைப்படி ஏற்றினால் போதும், விநாயகப் பெருமானின் பரிபூரணமான அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போடக்கூடிய ஆன்மீக பதிவுகள், வழிபாட்டு முறைகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் என்னை தொடர்பு கொண்டு கேட்கலாம். 9344692042 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நிறைய பதிவுகள் வருது. யூடியூப்பை திறந்தீங்கன்னா நிறைய ஆன்மீக பதிவுகள் வருது, ஆன்மீக பரிகாரங்கள் வருது. ஆனால் அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த டவுட்டை நானே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக கிளியர் பண்ணுவேன். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஆன்மீக ரீதியிலான எல்லா சந்தேகங்களுக்கும் நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கப்படும். அதே போல் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீப வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுதுங்க. எந்த வீட்டில் காலை மாலை ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி கையெடுத்து கும்பிட்டு கடவுளை வணங்குகிறார்களோ அந்த வீட்டில் கஷ்டம் என்பது இருக்காது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால் தவறாமல் தீப வழிபாடை தினம்தோறும் செய்யுங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் ஒரு தட்டில் அட்சதை அரிசியை பரப்பி ஒரு பெரிய அகல் விளக்கு ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க. பெரிய அகல் விளக்கில் நிறக்க வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ள சிகப்பு குன்றின் மணிகள் 11 குன்றின் மணிகள் எடுத்துக்கோங்க. சிகப்பு குன்றின் மணிகள் 11 குன்றின் மணிகள் எடுத்து சிகப்பு நிற துணியில் வச்சு டைட்டாக கட்டி அந்த மூட்டையை நீங்கள் ஊற்றி வச்சுருக்கீங்களே அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு பஞ்சு திரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லணும். இப்போ சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அந்த தீபத்தை பொருத்திட்டீங்களா? காலையிலேருந்து இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் பொருத்திடுங்க. பொருத்திட்டீங்களா?
இதில் இருந்து அடுத்த சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் தினம்தோறும் அந்த அகல் விளக்கில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அடுத்த சங்கடகர சதுர்த்தி அந்த மூட்டையை எடுத்து உங்கள் தலையை சுற்றி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தில் உங்ககிட்ட குன்றின் மணி இல்லை அப்படின்னா, இப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்னா, என்கிட்ட குன்றின் மணி இல்லைங்க, நான் என்ன செய்கிறது அப்படின்னா, குன்றின் மணி போட்டு தீபம் ஏற்றுவது செல்வத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். சப்போஸ் இல்லை அப்படிங்கிறவங்க அடுத்ததுல அந்த வழிபாடை செய்யுங்க. அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குளியம். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் குங்குளியம் கிடைக்கும். ஒரு துண்டு வெண் குங்குளியம் வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு துண்டு கேட்டிங்கன்னா 10 ரூபா கூட இருக்காது. ஒரு துண்டை வாங்கி அதை நான் சொன்ன மாதிரி துணியில் முடிஞ்சு போட்டுட்டு அந்த வெண் குங்குளியத்தை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. குன்றின் மணி வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. குன்றின் மணி உங்களுக்கு பூஜிக்கப்பட்டு பூஜையில் வைக்கப்பட்ட குன்றின் மணியை உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.